Building doctor ConPro RC என்பது கான்கிரீட் போடும்போது Shuttering sheetகளில் பொதுவாக வேஸ்ட் ஆயில் பயன்படுத்துவதால் கான்கிரீட்டின் மேல் கருப்பு படலமாக மாறுகிறது. அது பூச்சு வேலைகளை சரியான பிணைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது மற்றும் அவை நல்ல தோற்றத்தை அளிக்காது. அதற்கு பதிலாக பயன்படுத்தப்படும் Building Doctor ConPro RC என்பது வாட்டர் பேஸ்ட் ரிலீசிங் ப்ராடக்ட் ஆகும். Building Doctor ConPro RCயின் சிறப்பம்சங்கள்: கருமை படலம் ஏற்படாது, Shuttering ஷீட்டுகளை பிரிப்பது எளிது, ஸ்மூத் ஃபினிஷிங்கை தருகிறது, பூச்சு வேலைகளில் நல்ல பிணைப்பை தருகிறது, பணத்தை மிச்சப்படுத்துகிறது. AAC black, cement mould தயாரிக்கக்கூடிய இடங்கள் மற்றும் அனைத்து கான்கிரீட் போடப்படும் இடங்களில் மோல்ட் ரிலீசிங்காக பயன்படுத்தலாம். Building Doctor ConPro RC பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். ஒரு பங்கு Building Doctor ConPro RCயை 5 பங்கு தண்ணீருடன் நன்கு கலந்து நேரடியாக அப்ளை செய்ய வேண்டும். அப்ளை செய்து 30 நிமிடத்திற்கு பிறகு கான்கிரீட் போட வேண்டும். அப்ளை செய்த பிறகு ஒருவேளை கான்கிரீட் போடுவதற்கு முன் மழை பெய்தால் மீண்டும் Building Doctor ConPro RCயை அப்ளை செய்ய வேண்டும். Building Doctor ConPro RC செயல்படுவதை ஒரு சோதனையின் மூலம் காணலாம். Building Doctor ConPro RC ஆனது இப்படித்தான் நல்ல கரைகள் இல்லாத நல்ல ஃபினிஷிங்கை தருகிறது. Building Doctor ConPro RCயின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.